தேவி இதுக்கு மேலேயும் வந்து போயினா இந்த ஒரு விஷயத்துல ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே வந்து போயினா அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து போயினா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்யா இது வரைக்கும் வந்து போயினா போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் முடிச்ச மாதிரி தெரியல. சத்யா மேல முழு நம்பிக்கை இருக்கு, ஆனா நம்மளோட மனசாட்சிக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. இதுக்கு மேலேயும் வந்து போயினா நம்ம உயிரோடு இருக்கிறதுல பிரச்சனை இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ மறுபடியும் வந்து போயினா நம்ம தேவி இருந்துட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க. ஏற்கனவே சத்யா சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரிலாம் தவறான முடிவு எடுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லி. இப்போ சத்யாவுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு நேரா போய் அவங்க அக்காவை பார்க்கறதுக்காக வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல அபியை வந்து போயினா கண்டுபிடிச்சி, அதாவது அபியை வந்து போயினா பார்த்துட்டேன், அபி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி உன்னை வந்து போயினா அபி கூட சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருந்தேன்லக்கா, அப்புறம் ஏக்கா நீ இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ தேவியை வந்து போயினா அடிக்காத ஒரு குறை தான் அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து போயினா இப்போ நம்ம தேவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சத்யா, நானும் வந்து போயினா எவ்வளவோ வந்து போயினா இந்த ஒரு விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறேன், எப்படியாச்சும் அபி வந்து போயினா என் கூட சேர்ந்துடணும்னு நினைக்கிறேன், ஆனால் காலதாமதம் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி கதறி எழுதிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு